இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், ஆர்மீனியா பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக, தனியான நாடாக அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் காசாவை விட்டு வெளியேற விரும்புகிறது. ஆனால் காசாவுக்குள்ளிருந்து சண்டையிடத்தான் வேண்டும் என்று நெதன்யாகு விரும்புகிறார். மொத்த வெற்றி என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இப்படி பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கல்ல, இந்த மாதிரி எல்லாம் இந்த வாட்டி நினைக்கவே முடியாது. நிரந்தரமான ஒரு போருக்கு இது தள்ளி விட்டு விடும். நார்த் இஸ்ரேலில் இருந்து, காசாவிலிருந்து எப்படி மக்கள் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்களோ அதே மாதிரி நார்த் இஸ்ரேலில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளாக காசாவிலே என்ன நடக்கிறது, காசாவையொட்டி மத்திய கிழக்கிலும் சர்வதேச மட்டத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைய தினமும் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினமும் மகிழ்ச்சிக்குரிய பல செய்திகள் வெளியாகி இருந்தாலும் கவலையான செய்திகளும் நிறையவே வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளிலும் நுசைராத் உள்ளிட்ட பல கேம்ப், பல முகாம் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அதே நேரம் இஸ்ரேலுக்கு எதிராக அங்கே போராடக்கூடிய சுதந்திர போராளிகளும் எதிர்வினை தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தான் இன்றைய தினம் இதுவரைக்கும் பதினோரு சகோதரர்கள் கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்க வேண்டும். இதே நேரத்தில் நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக அல் அக்ஸா மருத்துவமனையில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் பாரிய பாதிப்புகளில் ஆபரேஷன் உள்ளிட்ட எந்த விதமான ஃபெசிலிட்டிஸும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு பாலஸ்தீன செம்பிறை சங்கத்தினூடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து அங்கே நடக்கக்கூடிய அநியாயங்கள் உச்சம் தொட்டு கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் நேற்று நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் நாம் வெளியிட்ட ஒரு முக்கியமான செய்திதான், பாலஸ்தீனத்தில் நடத்தி வரக்கூடிய இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், ஹமாஸை நாங்கள் அழிக்க முடியாது, ஹமாஸ் என்பது ஒரு சித்தாந்தம், அவர்களோடு போராடி ஜெயிக்க முடியாது என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் ஹலேவி மிக தெளிவாக சொல்லியிருந்த செய்திகளையும் நேற்று நாம் குறிப்பிட்டிருந்தோம். இந்த செய்தி இன்றைக்கும் பூதாகரம் எடுத்திருக்கிறது. இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்குள்ளேயே பாரிய தாக்கங்களை இந்த செய்தி செலுத்திக் கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமான செய்திகளையும் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், ஆர்மீனியா பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக, தனியான நாடாக அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக பல நாடுகளும் அங்கீகரித்து வரக்கூடிய நேரத்தில் தான் தற்போது ஆர்மீனியா அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. ஆர்மீனியா இந்த அங்கீகாரத்தை வழங்கிய அடுத்த கணமே ஆர்மீனியாவுக்கான இஸ்ரேலிய தூதுவர் மீள அழைக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் ஆர்மீனியாவும் தங்களுடைய இஸ்ரேலுக்கான தூதரை மீள அழைத்திருக்கிறார்கள். அழைத்தது மட்டுமல்லாமல் டபுள் ஸ்டேட் என்கிற நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், அந்த அடிப்படையில் தான் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறோம் என்று இன்றைக்கு ஆர்மீனியா அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய நாடுகளின் பட்டியலில் தற்போது ஆர்மீனியாவும் இணைந்திருக்கிறது. ஐநாவிலே அங்கத்துவம் பெற்றிருக்கக்கூடிய நாடுகளில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையான நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றன என்பதுதான் மகிழ்ச்சிக்குரிய விவகாரமாக இருக்கிறது. இந்த நிலையில் இன்றைக்கு நடக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை பற்றிய இந்த நிலையில் இன்றைக்கு நடக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக பின்னால் காட்சிப்படுத்தக்கூடிய இந்த காட்சி நமக்கெல்லாம் தெரியும். காசாவுக்குள் கடல் வழியாக உணவுகளை கொண்டு வரப் போகிறோம் என்று சொல்லி அமெரிக்கா தலைமையிலே அமைக்கப்பட்ட மிதக்கும் துறைமுகம், மிதக்கிற ஒரு போர்ட் அவங்க அமைச்சாங்க. இது அங்கே ஏற்பட்ட சுழல் காற்றிலே அடித்து செல்லப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் நேற்றைய தினம் இதை கொண்டு வந்து பொருத்தி இருக்கிறார்கள். பொருத்தியதன் அடிப்படையில் சைப்ரஸில் இருந்து அறுநூறு டன் உணவுகளோடு மீண்டும் கப்பல் வந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே போர்ட் இந்த இடத்துல தான் இருந்தது, தற்போது இந்த இடத்தில் அமைத்திருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இந்த போர்ட்டோடு சம்பந்தப்பட்ட அமெரிக்காவினுடைய இராணுவத்திற்கும் ஏற்கனவே காசாவில் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்தவர்களில் நான்கு பேரை மீட்டதாக இஸ்ரேல் கூறியது. அந்த நேரத்திலே நாங்களும் அதற்கு உதவினோம் என்று அமெரிக்கா சொல்லி இருந்தது. அந்த அடிப்படையில் அவர்கள் இவர்களுக்கு தேவையான உதவிகளை ஏதோ ஒரு வகையில் செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து எழும்பி வருகிறது. ஹமாஸ் ஏற்கனவே அதை சொல்லியிருந்தார்கள். இன்றைய நாளில் ஹூதிகளுடைய தலைவரும் அதே குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த மாதிரியான செய்திகளுக்கு மத்தியிலே இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்திதான் இஸ்ரேலுடைய டேங்குகள், அதாவது மெர்காவா டேங்க் உள்ளிட்ட டேங்குகள் ஹான் யூனுஸினுடைய கிழக்கு பகுதியில் பாரிய துப்பாக்கிச் சூடுகளை சற்று முன்னால் நடத்தி கொண்டிருக்கிறது. பீரங்கி தாக்குதல்களை காசாவினுடைய மத்திய பகுதியில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நுசைராத் முகாம் உள்ளிட்ட வடக்கு பகுதிகளிலும் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். காசாவிலே யுத்தத்தை இதுவரைக்கும் இஸ்ரேல் ஒரு கணமும் நிறுத்தவில்லை, தொடர்ந்து தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் நார்த் காசாவில் இன்றைக்கு நடைபெற்ற சண்டையில் எங்களுடைய இரண்டு ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், நம்ம சொல்லி இருந்தோம் ஏற்கனவே காசாவில் பல பகுதிகளிலும் ஹமாஸ் உள்ளிட்ட அங்கு போராடக்கூடிய சுதந்திர குழுக்கள் பல பகுதிகளில் கேமராக்களை நிறுவி கேமராக்கள் ஊடாக தாக்குதல் நடத்துகிறார்கள். இதே நேரத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய நார்த் காசாவினுடைய தலைமையகத்தின் மீதே பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களையும் காயமடைந்தவர்களையும் அள்ளிக்கொண்டு செல்வதற்கு உடனடியாக அவர்களுடைய ஹெலிகாப்டர்கள் அங்கே தரையிறக்கப்பட்டது. அவர்கள் ஆட்களை அள்ளிக்கொண்டு செல்லுகிற காட்சிகள் உட்பட தாக்குதல் காட்சிகள் அத்தனையுமே இன்றைக்கு ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறது. தாக்குதலுடைய அகோரத்தை பார்த்தால் இவர்கள் இரண்டு பேர் என்று சொல்லுவது பொய்யானது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் பதறுகிற பதற்றத்தை பார்க்கும் போதும் அது அவர்கள் சொல்வது பொய்தான் என்பதை மிக துல்லியமாக நிலைநிறுத்துகிறது. அந்த வீடியோ என்ன என்பதை நாம் பின்னால் பார்க்க இருக்கிறோம். இந்த நிலையில் தான் இன்றைய தினம் இஸ்ரேலிய ராணுவ ஆய்வாளராக இருக்கக்கூடிய அமோஸ் ஹரேல் என்பவர் ஹாரேட்ஸ் பத்திரிகையில் ஒரு முக்கியமான கட்டுரையை, ஆய்வு கட்டுரையை எழுதியிருக்கிறார். இவர் ராணுவ ஆய்வாளர் என்கிற காரணத்தினால அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கட்டுரை மிக முக்கியத்துவப்படுகிறது. பல செய்தி நிறுவனங்களும் இந்த கட்டுரையை தங்களுடைய தலைப்புச் செய்திகளாக மாற்றி இருக்கிறது. அதிலே அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலிய ராணுவம் காசாவை விட்டு வெளியேற விரும்புகிறது, ஆனால் காசாவுக்குள்ளிருந்து சண்டையிடத்தான் வேண்டும் என்று நெதன்யாகு விரும்புகிறார். அதை நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். ராணுவம் திட்ட தெளிவாக யுத்தத்தை நிறுத்துறதுக்கு தயாராகிட்டாங்க. இங்க நடக்க போகிற விவகாரம் என்னன்னா, யுத்தத்தை இஸ்ரேல் அரசாங்கம் நிறுத்தவில்லை என்றால் தன்னிச்சையாக இஸ்ரேலிய ராணுவம் வெளியேற ஆரம்பித்தால் அவர்களுடைய அரச கட்டமைப்பே ஆட்டம் காணும் இன்ஷா அல்லாஹ். அந்த நிலை வரத்தான் போகிறது என்பதை போகிற போக்கில் நாம் பார்க்க முடியும். சில நேரங்களில் அது இராணுவ ஆட்சியாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பல இஸ்லாமிய நாடுகளில் இந்த மாதிரி வேலைகளை இஸ்ரேலை வச்சுக்கிட்டு அமெரிக்கா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதே இஸ்ரேலுக்குள்ளேயே ராணுவம் ஒருபுறமும் அரசாங்கம் மறுபுறமுமாக எங்களால் முடியாது என்று ராணுவம் சொல்கிறது, இல்லை உங்களால் முடியும், நீங்க போய் சண்டையிடுங்க என்று சொல்லி அங்கே ஏசி ரூமுக்குள்ள எக்ஸ்ட்ரா ஃபேனை போட்டு உட்கார்ந்துகிட்டு நெத்தன்யாகு சொல்லி கொண்டிருக்கிறார். எனவே இரண்டு பேருக்குமான சண்டை முத்திக் கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை ராணுவ ஆய்வாளர் அமோஸ் ஹரேல் இன்றைக்கு ஹாரெட்ஸ் பத்திரிகையில் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் மொத்த வெற்றியை அடைவோம், மொத்தமாக ஹமாஸை அழிப்போம் என்று மீண்டும் மீண்டும் நெத்தன்யாகு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே எங்களிடம் இருக்கிறது நிரந்தரமாக தோன்றுகிற ஒரு யுத்தம் தான் நம்மிடம் இருக்கிறது. இங்கே நீங்க மொத்த வெற்றி எல்லாம் அடையல. ராணுவ ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த யுத்தத்தில் ஹமாஸை மொத்தமா அழிச்சு காசாவை பிடிச்சி மொத்த வெற்றின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இப்படி பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கல்ல, இந்த மாதிரி எல்லாம் இந்த வாட்டி நினைக்கவே முடியாது. நிரந்தரமான ஒரு போருக்கு இது தள்ளி விட்டு விடும், நீங்க சண்டை பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டி வரும் என்று சொல்லுகிறவர் தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நெதன்யாகுவினுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த யுத்தத்தை கோடை கால நெசட் அமர்வை கடத்துகிற வரைக்கும் அவர் தாக்கு பிடிக்க விரும்புகிறார். அதாவது இஸ்ரேலிய பாராளுமன்றம் நெசட்ல கோடை கால அவர்களுடைய தீர்மானங்கள் கொண்டு வரப்பட வேண்டிய அமர்வுகள் நடைபெற இருக்கிறது. அதை அவர் தாண்ட விரும்புகிறார். தாண்டகள் டிசம்பர் ஆயிரும். ஏன் தாண்ட விரும்புகிறாருன்னா, நவம்பர்ல அமெரிக்காவினுடைய தேர்தல் வர இருக்கிறது. அமெரிக்க தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நெத்தன்யாகு நம்புகிறார். டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று விட்டார் என்று சொன்னால் அவருடைய மொத்தமான ஆதரவு நெத்தன்யாகுக்கு இருக்கும் என்று நெத்தன்யாகு நம்புறதுனால முதல்ல அவர் ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் யுத்தத்தை நிறுத்தி எலெக்ஷனுக்கு போய் நான் ஜெயிச்சுக்கிறேன் என்று நினைக்கிறாரு. ஆனால் அது அவருக்கு தோல்வியை தான் கொடுக்கும் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ச்சியாக என்ன சொல்றார் என்று சொன்னா, இந்த யுத்தம் தொடர்ந்தால் நாம் வடக்கின் பல பகுதிகளை ஹிஸ்புல்லாவிடத்தில் இழந்து விடுவோம். ஒரு புறம் நம்ம காசாவுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், மறுபுறம் ஹிஸ்புல்லா நம்மளை பிடிச்சிக்கிட்டே வர்றான், கரையான் அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டே வர்றாங்க என்று சொல்லி அவர் திட்ட தெளிவாக இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் காசாவினுடைய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது ஹிஸ்புல்லாவோட ஒரு தீர்வை எட்டுவதற்கு அதுதான் வாய்ப்பாக அமையும் என்று இன்றைக்கு இன்னுமொரு இராணுவ ஆய்வாளராக இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஜிவ் என்கிறவர் இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டிக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில் பேசியிருக்கிறார். ஏன்னா இங்க யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது, மக்கள் ஒரு புறம் கொண்டுகிட்டே இருக்கிறாங்க, அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தை கொத்து கொத்தா கொன்று குவிச்சு கொண்டிருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். அதே மாதிரி இந்த பக்கம் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் ராணுவத்தையும் அழிச்சு அவர்களுடைய நிலைகளையும் அழிச்சு அவங்க நாட்டுக்குள்ளேயே ட்ரோனை விட்டு இன்னைக்கு ஒரு ட்ரோனை விட்டுருக்காங்க, அதை நம்ம பின்னாடி பார்க்க இருக்கிறோம். அந்த இந்த மாதிரி அவங்க உள்ள போய் பெரிய ஆட்டமே ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால மொத்தமாக ஆட்டம் கண்டிருக்கிறது இஸ்ரேலுடைய கட்டமைப்பு. அதனால தான் இந்த யுத்தத்தை நிறுத்தி கட்டமைப்பை பாதுகாத்துக்கிறங்கிறாங்க. இன்றைக்கு இஸ்ரேலி ஜிவ்ங்கிறவர் சேனல் டுவெண்ட்டிக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில, இவர் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி, ராணுவ ஆய்வாளர் வேற, அவர் சொல்றாரு, ரிசர்வ் படைகள் மீதான அழுத்தம் தாங்க முடியாம இருக்குது. ரிசர்வ் படைகள் எப்படியாவது வெளியே வர நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த நாட்டு சட்டம் அப்படி, யுத்த காலத்துக்கு ரிசர்வ் படையாக பயிற்சி எடுத்து எல்லாருமே வந்துடணும், அந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. அவங்க எப்படியாவது வெளியே வர நினைக்கிறாங்க. நெத்தன்யாகு விட மாட்டேங்கிறாரு. அதே நேரத்தில் அரசியல் நிலைமை என்பது ரொம்ப ரொம்ப மோசமாகி வந்துகிட்டு இருக்குது. ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடி தங்களுடைய வீட்டை விட்டு நார்த்து இஸ்ரேலில் இருந்து வெளியேறியவர்கள் இதுவரைக்கும் உள்ளே நுழைய முடியவில்லை. லட்சக்கணக்கான மக்கள். நம்ம இதையெல்லாம் இவங்க இதுவரைக்கும் பேசலைங்க, இந்த ஒரு மாசமா தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நார்த் இஸ்ரேல்ல இருந்து காசாவுல இருந்து எப்படி மக்கள் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்களோ அதே மாதிரி நார்த் இஸ்ரேல்ல இருந்து லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக வெளியேறி இருக்கிறார்கள். அவர்கள் உள்ளே வரவே முடியாமல் இருக்கிறது. எனவே அவர்களுடைய பிரச்சனை உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு பாடசாலைகள் கிடையாது, படிப்பு இல்லாம போயிடுச்சு பிள்ளைகளுக்கு. இப்படி பெரிய பிரச்சனைகளில் அவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பொருளாதார சரிவும் அரசியல் சரிவும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய விவகாரத்தில் வெளிச்சமாகி இருக்கிறது என்று இன்றைக்கு இஸ்ரேலி ஜிவ் சொல்லுகிறார். இது பெரிய ஆபத்தில் போய் முடியும் என்கிறார். என்னதான் அமெரிக்கா தொடர்ந்து ஹெல்ப் பண்ணாலும் உக்ரைனுக்கு பண்ற மாதிரி கூட மொத்தமாக பணத்தில் பண்ணிட முடியாது என்கிற ஒரு நிலை தற்போது உண்டாகி இருக்கு. கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், எவ்வளவுதான் கொடுப்பான் என்கிற ஒரு நிலை இருக்கிறதுனால நம்ம பொருளாதார சரிவு பாரிய அளவில் இருக்கிறது. எனவே காசா மீதான ஹமாஸை பிடிக்கிறோம்ங்கிற பேர்ல, ஹமாஸை அழிக்கிறோம்ங்கிற பேர்ல நம்ம நாட்டை இருக்கிறத நீங்க இழந்துகிட்டு வர்றீங்கடா என்று சொல்லி அவரும் இன்றைக்கு சொல்லி இருக்கிற அதே நேரம் ஐஎஸ்டபிள்யூ சிடிபி ஆகிய வார் கண்காணிப்பு அமைப்புகள் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ரஃபாவுல ஹமாஸ் பட்டாலியன்களை தோற்கடிப்பது என்பது சாத்தியமற்றது, அவர்கள் தோற்கடிக்கப்படவே இல்லை என்று சொல்லி சொன்னது மட்டுமல்லாமல் ஜெய்தூன் பகுதிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக இன்றைக்கு ஹமாஸினுடைய இரண்டு பட்டாலியன்கள் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி ஹமாஸினுடைய போராளிகள் சென்ட்ரல் காசா அதே போன்று மேற்கு ரஃபா பகுதிகளில் தந்திரோபாய ரீதியாக டெக்னிக்கல் ரீதியாகவும் இன்றைக்கு அதிநவீன தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம மத்திய ரஃபாவுல ஹமாஸ் போராளிகள் ஒரு சிக்கலான பலகட்ட தாக்குதலை நடத்தி கொண்டு வருகிறார்கள். இதிலே இன்றைக்கு நான்கு இஸ்ரேலிய கவச வாகனங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. ராக்கெட் தாக்குதல்களையும் இன்றைக்கு பாரிய அளவிலே அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இன்றைய தினமும் ஹிஸ்புல்லாக்களை போல காசாவில் இருக்கக்கூடிய கசாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் பாரிய ஏவுகணை தாக்குதல்களையும் அவர்கள் மீது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் ஹிஸ்புல்லாக்கள் ஒரு வான்வழி தாக்குதலை பாரிய அளவில் நடத்தி இருக்கிறார்கள். வான்வழியாக ட்ரோன் தாக்குதல்களை இஸ்ரேலுடைய உளவு பார்க்கக்கூடிய இராணுவ தளங்கள் மீது திட்ட தெளிவாக நடத்தி இருக்கிறாங்க. அதுல என்ன பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, பொதுமக்களுடைய பகுதிகளை இலக்கு வைக்கிறதா இருந்தா, இஸ்ரேல் மாதிரியே இவங்க நடக்கிறதா இருந்தா ஈஸியாக தாக்கிடலாம். ஆனா பொதுமக்களை தாக்குவது இவர்களுடைய இலக்கே கிடையாது. இஸ்ரேலிய ராணுவம் தான் இலக்குங்கிறதுனால ராணுவ தலைமையகங்கள் மீது இன்றைக்கு கூட்டு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய ரேடார், அதே நேரத்தில் தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு பாரிய அளவிலே ஹிஸ்புல்லாக்களால் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் செங்கடலிலே ஹூதிகளால் ஏவப்பட்ட ஆறு ட்ரோன்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அமெரிக்கா பிரித்தானிய கூட்டு ராணுவ பிரிவும் அறிவித்திருக்கிறது. இந்த நேரத்தில் என்ன மாதிரியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற வீடியோக்களையும் நாம் பார்த்து விடுவோம். இந்த வீடியோவை பொறுத்தவரையில் கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ. அவர்கள் பாரிய வகையான ஏவுகணை தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறார்கள். அந்த ஏவுகணைகளுடைய காட்சிகளை தான் அவங்க காட்டுறாங்க. காட்டிட்டு அதற்கு பிறகு அவங்க தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் நீங்க பார்க்கலாம், கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு தாக்குதல் நடத்த இருக்கக்கூடிய காட்சிகளை வெளியிடுறாங்க. இஸ்ரேலுடைய இராணுவ தளங்களை நோக்கித்தான் இந்த பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த காட்சிகள் எல்லாம் அவங்களே வெளியிட்டது. இது அவங்களே மறைத்திருக்கக்கூடிய காட்சிகள். ஏன்னா அவங்களே மறைச்சு தான் வெளியிட்டிருக்கிறாங்க இதை. இன்றைக்கு சராயா அல் குதுஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ இது. இந்த வீடியோவில் அவர்கள் இஸ்ரேலுடைய ஒரு ஹெலிகாப்டரை சாம் வகை, சாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான அவர்களுடைய ஏவுகணை மூலமாக அழித்து நொறுக்கக்கூடிய காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய மிக முக்கியமான அதாவது ஹெலிகாப்டர் இதிலே அழிக்கப்படுகிற காட்சிகள் பதிவாக இருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், இந்த ஹெலிகாப்டர் தாக்கல் நடத்தப்படுகிறது. தாக்கல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு சுருண்டு விழக்கூடிய காட்சிகள் இங்கே பதிவாகி இருக்கு. அதை எப்படி தாக்கல் நடத்தினோங்கிறத அவங்க ஒவ்வொரு விவகாரமாக காட்டுறாங்க. அதை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அவர்களுடைய அந்த ஹெலிகாப்டர் சுடப்படுகிற காட்சிகள் அதை மட்டும் நம்ம பார்க்க முடியும். இதில் நீங்க பார்க்கலாம், ஹெலிகாப்டர் மீது அவங்க தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதல் நடத்தப்படுறதையும் அவங்க காட்டுறாங்க. அது போய் தாக்கக்கூடியதையும் அவங்க இதில் வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் நீங்க பார்க்கலாம், அவர்கள் அந்த ஏவுகணையை ஏவி இருக்கிறார்கள். ஏவிய ஏவுகணை அவர்களுடைய இங்க போய் ஹெலிகாப்டர் மீது இங்க நீங்க பார்க்கலாம், ஹெலிகாப்டரை சுட்டு வீழ்த்தியிருக்க, ஹெலிகாப்டர் விழுந்து அழியக்கூடிய காட்சி அதிலே பதிவாகி இருக்கிறது. ஹெலிகாப்டர் விழுந்து அழிகிறது, அந்த காட்சி அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம் ஹெலிகாப்டர் விழக்கூடிய காட்சி. இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் அவர்கள் முக்கியமான இஸ்ரேலுடைய ஒரு பவர்ஃபுல் ட்ரோனை கைப்பற்றி இருக்கிறார்கள். இது சுட்டு வீழ்த்தப்படலை, டெக்னிக்கலி கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ட்ரோன் இது. இந்த இந்த ட்ரோன்ல தான் கேமராவை ஃபிட் பண்ணி இதுல தான் என்ன செய்வாங்கன்னு கேட்டா எங்க எங்க ஆட்கள் இருக்கிறாங்கிறத கண்காணிக்கிற ஒரு ட்ரோன் இது. அதை இன்னைக்கு அவங்க பத்திரமாக கீழே இறக்கி இருக்கிறார்கள். அதைத்தான் காட்டுகிறார்கள். இதெல்லாம் எது என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா இஸ்ரேலுடைய டெக்னாலஜியையே மொத்தமாக கைக்குள் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அவர்கள் இன்றைக்கு பவர்ஃபுல்லாகி இருக்கிறார்கள். அவர்கள் திறன்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதை பார்க்கும்போது திட்ட தெளிவாக தெரிகிறது. இது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான வீடியோ. இதுல நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்ஸ் போகுது. இங்க நீங்க பார்க்கலாம், அவர்கள் சுட்டி காட்டக்கூடிய இடம் இஸ்ரேலிய ராணுவம் இங்கே நடமாடக்கூடிய காட்சிகள் அவங்க காட்டுறாங்க. இந்த இடத்துல இஸ்ரேலுடைய படை தலைமையகம் தான் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. இந்த இடத்துல காட்டப்படக்கூடியது இஸ்ரேலுடைய ஒரு முக்கியமான படை தலைமையகம். நிறைய ராணுவ வெஹிக்கிள்ஸ் இருக்கும். இந்த இடையில இந்த ஆயுதங்களை நம்ம பார்க்க முடியாது. இங்க நீங்க பார்க்கலாம், அவருடைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கறீங்க. இஸ்ரேலிய ராணுவத்தின் மீது இந்த இடங்கள் எல்லாம் பாரிய தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேட் நடத்துகிறார்கள். கஸ்ஸாம் பிரிகேட் தாக்குதல் நடத்தியவுடன் உடனடியாக என்ன பண்றாங்கன்னு கேட்டா இந்த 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 பகுதியில் நீங்க பார்க்கலாம், அவர்களுடைய அதாவது ஏவுகணை தாக்குதல்கள் இங்கே நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஏரியாலெல்லாம் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதோடு உடனடியாக அவர்களுடைய வெஹிக்கிளில் வந்து அவர்களுடைய செத்து போனவர்களை அள்ளி கொண்டு போவதற்காக அவர்களுடைய ஹெலிகாப்டர் வருகிறது. அதையும் அவங்களே ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஹெலிகாப்டர்ல வந்து அவர்களுடைய செத்து போனவர்கள், காயம்பட்டவர்களை அள்ளி கொண்டு செல்வதற்காக வருகிற காட்சி தூரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு காட்சிங்கிறதுனால மொத்த தெளிவோடு இல்லை, இந்த அளவுக்கு தான் தெளிவாக இருக்கிறது. இதிலே தான் தங்களுடைய இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பொய்யான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுடைய விபரீதத்தில் இரண்டு பேர் அல்ல, பல பேர் கொல்லப்படுகிற ஒரு தாக்குதல் இது. ஆனால் இரண்டு பேரை கொன்றிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை மட்டும் அவங்க இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இதே நேரத்தில் இந்த வீடியோ எவ்வளவு திட்ட தெளிவான வீடியோன்னு சொல்லி பாருங்க. ஹெஸ்புல்லாக்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ. இந்த வீடியோல ட்ரோன் அட்டாக் நடத்தப்படுகிறது. இது மெட்டுல்லா என்கிற இஸ்ரேலுடைய ராணுவ கேம்ப் இருக்கக்கூடிய ஒரு இடம். அதுல குறிப்பாக இங்கே இருந்து தான் அவங்க அந்த பல நாடுகளையும் கண்காணிக்கிற வேலை, உளவு பார்க்கிற வேலையெல்லாம் செய்வாங்க. அந்த உளவு பார்க்கக்கூடிய கருவிகளையும் குறிப்பாக இந்த ட்ரோன்களை கேப்சர் பண்ணக்கூடிய அயன் டோம் மாதிரி ட்ரோன் டோம் இது. இது வந்து அயன் டோம் இருக்குதா இல்லையா? அயன் டோம்ங்கிறது ஏவுகணைகளை இடைமறிக்கிறது. ட்ரோன் டோம் வச்சிருக்கிறாங்க. அது ட்ரோன்களை எல்லாம் இடைமறித்து தாக்கு நடத்துற மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதையே இன்னைக்கு கபருக்குள்ள அனுப்புகிற வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதன் மீதே இன்றைக்கு அட்டாக் பண்ணக்கூடிய காட்சி தான் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது வல்லாத அவர்களுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ பகுதிகளை அவங்க தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளும் இதிலே பதிவாகி இருக்கிறது. மொத்தத்தில் ட்ரோன்களை அழிக்கக்கூடிய ட்ரோன் டோமை அழிக்கிறார்கள். அவர்களுடைய உளவு பார்க்கக்கூடிய பல கருவிகளை இன்றைக்கு அவர்களுடைய பகுதிகளுக்கு உள்ள ட்ரோனை அனுப்பி அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இப்படி பல வீடியோக்கள் அவங்க வெளியிட்டிருந்தாலும் எல்லா வீடியோக்களையும் நமக்கு இங்க பார்க்கவும் முடியாத ஒரு நிலை இருக்குதுங்கிற உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் பாரிய தாக்குதல்களை இன்றைக்கு இரண்டு தரப்பும் நடத்தி இருக்கிறார்கள். கடைசியாக ஒரு வீடியோ இருக்கிறது. இந்த வீடியோ இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஒரு அலுவலகத்திற்கு வெளியிலே, இது ஒரு அலுவலகம், பிரதமருக்கு பல அலுவலகங்கள் இருக்கிற மாதிரி ஒரு அலுவலகத்துக்கு வெளியிலே அவர்களுடைய மக்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு நின்று யுத்தத்தை நிறுத்துங்கள், கேப்டிவ்ஸை மீட்டுக் கொண்டு வாருங்கள், உடனடியாக தேர்தலை நடத்துங்கள் என்கிற இந்த மூன்று கோரிக்கைகளையும் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி உள்நாட்டுக்குள்ளும் குழப்பம், வெளிநாட்டுக்குள்ளும் குழப்பம், அவருடைய ஆட்சிக்குள்ளும் பெரும் குழப்பம் என்கிற பாரிய நிலைப்பாடுகள் எல்லாம் அவர்களுக்குள் இன்றைக்கு மாறி மாறி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இராணுவம் ஒரு பக்கமும் அவர்களுடைய அரசாங்கம் மறுபக்கமுமாக சண்டை பிடிக்கக்கூடிய அளவுக்கு நிர்பந்த நிலையெல்லாம் மாறி இருக்கிறது. இதுவெல்லாம் நம்முடைய பிரார்த்தனைகள் காரணமாக நடக்கக்கூடிய காரியங்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே பாலஸ்தீன சுதந்திர பூமிக்காக பிரார்த்தனை செய்வதை நிறுத்திவிடாதீர்கள். அல்லாஹ்விடத்திலே பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிற அமெரிக்கா உள்ளிட்ட வல்லாதிக்க நாடுகளுக்கும் எதிராக குனூத்து நாசிலாவை ஐந்து நேர தொழுகைகளிலும் ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதமும் தீவிரவாதமும் அழிக்கப்பட்டு நிம்மதியாக இந்த உலக மக்கள் அத்தனை பேரும் வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப தவறிவிடாதீர்கள் என்கிற கோரிக்கையும் கேட்டு முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இன்னும் உள்ள மற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.